வணக்கம் உலக தமிழறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவத்தில் தெய்வீக மூலிகைகள் இரண்டாவதாக வருகிற வேம்பு என்கின்ற வேப்பிலையை நாம் பார்க்க போகிறோம். வேப்பிலைக்கு காப்புரிமை போட்டி உலகம் முழுக்க. நான் வேப்பிலையை காக்க வேண்டும் என்று அம்பிகைக்கு ஸ்தல விருட்சமாக காத்தார்கள் இந்திய பெருநாட்டிலே. தமிழ்நாட்டிலே எங்கு பார்த்தாலும் அம்பாள் கோவிலிலே வேப்பிலை இருக்கும், வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்பிலையை அந்த கோடை காலத்தில், அம்மை நோய் பரவுகிற கோடை காலத்திலே அந்த வேப்பிலையை அம்பாளுக்கு கூழ் ஊத்துதல் என்று ஒரு பண்டிகை. அந்த கூழ் ஊத்துற பண்டிகையிலே என்ன செய்வார்கள்? வேப்பிலையை தண்ணீரிலே போட்டு மஞ்சள் சேர்த்து அதை மஞ்சள் நீராடுதல் என்று மேலே தெளிப்பார்கள். இந்த மஞ்சள் ஒரு கிருமி நாசினி, வேப்பிலை ஒரு கிருமி நாசினி. இந்த நோயை பரவாமல் தடுக்கிற ஆற்றல் அதற்கு இருக்கிறது. அம்மை வார்த்திருந்தா அந்த வீட்டு வாயற்படியிலே அந்த வேப்பிலையை சொருவி இருப்பார்கள். அது ஒன்று, அது ஒரு சைன் போர்டு. அந்த வீட்டிலே அம்மை வார்த்திருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அடுத்தவர்கள் அது தொற்றிக்கொள்வதும் ஆகையினாலே வரக்கூடாது என்று தடுப்பது ஒன்று. இன்னொன்று, அந்த கிருமியை பரவாமல் தடுக்கும். வேப்பிலை என்ன செய்வார்கள்? அந்த அம்மை வார்த்தவரை துணியிலே படுக்க வைத்து அந்த துணிக்கடியிலே வேப்பிலையை பரப்பி இருப்பார்கள். ஒரு செப்பு பாத்திரத்திலே தண்ணீரை ஊற்றி அந்த தண்ணீரிலே வேப்பிலையை போட்டிருப்பார்கள். அந்த வேப்பிலையில ஊறுகிற தண்ணீரை குடிக்க கொடுப்பார்கள். அம்மை இறங்கிய பின்னால் அதே மாதிரி செப்பு தவலையிலே தண்ணீரை எடுத்து அந்த தண்ணீரிலே வேப்பிலையும் மஞ்சளையும் தூவி அதை சூரிய ஒளியிலே வைத்து சூடேற்றி அதிலே குளிக்க செய்வார்கள். அந்த அம்மை புண் ஆற வேண்டும் என்பதற்காக இந்த வேப்பிலையும் பழைய சாதத்தையும், ஈஸ்ட் கண்டென்ட் உள்ளது, மஞ்சளையும் சேர்த்து அரைத்து அந்த புண்ணிலே போடுவார்கள். வடு வராமல் ஆறி போய்விடும். இப்படியெல்லாம் நோய்க்கிருமிகளை பரவாமல் தடுப்பதற்கும் நோய்க்கிருமிகளை வீழ்த்துவதற்கும் ஒரு அற்புதமான மருந்து வேப்பிலை என்று முதன் முதல்ல கண்டுபிடித்து உலகுக்கு சொன்னவர்கள் சித்தர்கள். கிருமி குட்டம் மாந்தம் கெடுவிடம் சுரங்கள் பொறுமிய வைசூரிகையின் புண்கள் ஒரு மிக்க நிம்பத்திலை இருக்க நீடுலகில் நீங்காது கம்பத்தியம் இல்லை காண். கிருமி குட்டம் மாந்தம் கெடும் விடங்கள். இப்போ நாம் நினைக்கிறோம் அந்த காலத்தெல்லாம் மைக்ரோப்ஸை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும் என்று தெரிந்திருக்கிறது. இப்போ புழு பூச்சி கண்ணுக்கு தெரிபவர்கள், வயிற்றிலே புழு இருக்கிறது பூச்சி இருக்கிறதுன்னு சொல்றான். கண்ணுக்கு தெரியக்கூடியதெல்லாம் புழு பூச்சி, கண்ணுக்கு தெரியாதது கிருமி. அதனால்தான் கிருமி என்ற சொல்லை கையாண்டார். கிருமி குட்டம் தொழுநோய் leprosy, கெடுவிடம் சுரங்கள் ஃபீவர் நஞ்சு, பொறுமைய வைசூரிகையின் புண்கள், வைசூரின்னா அம்மை, இந்த புண்ணு, இதையெல்லாம் ஒருமிக்க குணமாக்குற ஆற்றல் வேப்பிலைக்கு உண்டு. மந்த பொறுமலுடன் மல்லாடும் பேதி வகை, மந்த பொறுமலுடன் மல்லாடும் பேதி வகை, வந்த கணுச்சூலை வன்கிருமி தொந்தமெல்லாம் கூப்பி கரங்குவித்து கொண்டாடும் இப்புவியில் வேப்பிலையின் நற்குணத்தை சொல். தேரையர் ரெண்டு பாட்டு எழுதுறார். வேப்பிலைக்கு ரெண்டு பாட்டு எழுதுறார். மந்தம் பொறுமல் மல்லாடும் பேதி வகை வந்த கணுச்சூலை, கணுச்சூலை முன்னமே சொன்னேன், முட்டியிலே வருகிற சூலை நோய், இத்தனையும் குணமாக்குற ஆற்றல் அந்த வேப்பிலைக்கு இருக்கிறது என்பதனால தான் அந்த வேப்பிலையை அம்பிகைக்கு உரிய மூலிகையாக வைத்து காப்பாற்றினார்கள். சொல்லுவாங்க கிராமத்தில், ஒரு நாளைக்கு ஐந்திலே இருந்து ஒன்பது இலை வரையிலே அந்த வேப்பிலையுடைய கொழுந்தை உண்டு கொண்டு வந்தால் அவனுக்கு எதிர்ப்பு சக்தி உடம்பிலே வந்துவிடும், பாம்பு கடித்தால் கூட விஷம் ஏறாது என்று சொல்வார்கள். கசப்புத்தன்மை உடையது, நோய் எதிர்ப்பு தன்மையை கூட்டக்கூடியது. நான் எல்லா ருசியும் சேர்ப்போம், அரு அறுவகை ருசியிலே அறுசுவையிலே எல்லா ருசியும் சேர்ப்போம், கசப்பை சேர்க்க மாட்டோம். பாகற்காய், அதனால தான் நம்முடைய உணவிலே பாகற்காய் இருக்கிறது, அதனால நம்முடைய உணவிலே சுண்டைக்காய் இருக்கிறது, அதனால தான் நம்ம உணவிலே மிளகு தக்காளிக்காய் இருக்கிறது. கசப்புத்தன்மையுடைய காய்களையும் உணவிலே ஒரு பாகமாக சேர்த்தார்கள் சித்தர்கள். ஆனால் நாம் சாப்பிட்றதில்லை. கசப்பு சேர்ந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி வரும். ஆக வேப்பிலையை பாடம் போடுவார்கள். வேப்பிலையிலே படுகிற காற்று உடம்பிலே பட்டால் நோய் அகன்று போகும். அவ்வளோ ஒரு அற்புதமான மூலிகை வேப்பிலை. இந்த வேப்பிலையை அம்பிகைக்கு மூலிகையாக வைத்தனுடைய காரணம், எல்லா கிருமி நோய்களையும் போக்குவதோடு அன்றி வேப்பிலை கசப்புத்தன்மை உடையதனால பித்த நோய்களை எல்லாம் கண்டிக்கிற ஆற்றல் உடையது, காய்ச்சலை போக்கும். அதனால தான் சொல்றார், கிருமி குட்டம் மாந்தம் கெடுவிடம் சுரங்கள், காய்ச்சலை போக்கும். இப்போ இந்த வேப்பிலையை என்ன பண்ணுவார்கள், வேப்பிலையை கொண்டு வந்து நிழலிலே உலர்த்தி பொடியாக செய்து வைத்துக்கொண்டு அந்த சூரணத்தை கஷாயமாக போட்டு அன்றாடம் குடிக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், பித்த சமமாகும். அது வேப்பிலையினுடைய பண்பு. இப்படி வேப்பிலையை பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.